Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு வெள்ளைப்பூடு குழம்பு தான். வெள்ளைப்பூடு குழம்புக்கு நான் வந்து ஒரு 100 கிராம் வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் முழுசு முழுசாகவே வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளியாக 2 எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 2 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் குழம்பு பொடி, அப்புறம் கொஞ்சம் உப்பு. அப்புறம் வந்து நான் வந்து ஒரு பெரிய லெமன் இருக்குல்ல, அந்த லெமன் அளவில் வந்து நான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக தான் கரைச்சி வச்சுருக்கேன். அதாவது ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம பூண்டை வந்து நம்ம இந்த இருக்கிற பூண்டு இப்போ வந்து பூண்டை வந்து நம்ம ஒரு ஃபோக் கரண்டியால் இப்படி அங்கங்கே குத்தி குத்தி விட்டுறணும். நான் ஒரு கையால் எடுக்கிறனால நான் இது ஏற்கனவே குத்தி வச்சுருக்கேன். பாருங்கள், தெரியுதா? குத்துனது தெரியுதா? ஏன் குத்தி வச்சுருக்கேன்னா நம்மளோட மசாலா எல்லாமே அதில் வந்து நல்லா இறங்கும். அதுக்காண்டி தான். முடிஞ்சால் எல்லாத்தையும் குத்தி வைங்க, அப்போ சூப்பராக இருக்கும். ஏன்னா முழுசாக போடுறதுனால சீக்கிரமாகவும் வேகும், அதில் உள்ள உப்பு காரம் எல்லாமே அதில் ஏறிடும். அதுக்காண்டி தான். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அடுத்து வந்து வடைச்சட்டியை வைக்க போகிறோம். இப்போ நான் எண்ணெயை காய வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட காமிக்க மறந்துட்டேன். கடுகு, வெந்தயம், சோம்பு. சோம்பு எதுக்கு நான் போடுறேன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதனால் மீன் குழம்பு அந்த ஸ்மெல் லைட்டாக வர்ற மாதிரி இருக்கும். அதனால் மீன் குழம்புல சோம்புலாம் போடுவோம்ல, அதனால் நான் இதுக்கும் போடுவேன், பூண்டு குழம்புக்கும். இதை போட்டுக்கலாம். வெடிக்கட்டும். நல்லா வெடிச்சிருச்சு. இந்த சமயத்தில் வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு நல்லா வதக்குங்க. அந்த பூண்டோட கலர் மாறணும், இல்லைன்னா அந்த குழம்பவே கெடுத்துரும், பச்சை வாடை அடிக்கும். அதனால் பூண்டு நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வதக்கிட்டு வதக்கிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா சொனங்க வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வெங்காயம் தக்காளி இருக்கிற இடமே தெரியல. இந்த சமயத்தில் நம்ம புளியை கரைச்சி ஊற்றுனதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அப்படியே நம்ம எடுத்து வச்ச உப்பு, மிளகாய் தூள், அவ்வளோதாங்க. நம்மளோட பூண்டு குழம்பு ஆல்மோஸ்ட் பாதி ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு குழம்பு நல்லா கொதித்து வத்துனதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். குழம்பு பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் வற்றணும். நான் மொதல் எவ்வளோ ஊற்றணும், இப்போ நல்லா ஊற்றணும். ஏன்னா அவ்வளோ தண்ணி ஊற்றினா பூண்டு நல்லா வேகணுங்க. அதனால தான் இன்னும் நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்ச பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம பூண்டு வெங்காய குழம்பு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். செம்மையாக வந்திருக்கு. ஃபோனில் வேறு மாதிரி தெரியுது, ஆனால் நேரில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா தெரியுது. நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ தெரியுதா? கலர்ஃபுல்லாக இருக்குது. இது நல்லா வெந்து பூண்டெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. இப்போ நான் வேறு பவுலில் ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு.
செம்ம டேஸ்ட்டுங்க. இது மருந்து குழம்பு. இந்த பிள்ளை பெற்றவங்களுக்குலாம் இதெல்லாம் வச்சு கொடுத்தோம்னா நல்லா பால் ஊறும். அந்த பூண்டோட இதுக்கு நல்லா ஊறும். அதுக்காண்டி இது பிள்ளை பெற்ற வீட்டில் அடிக்கடி வச்சு கொடுப்பாங்க. நல்லது உடம்புக்கும் கூட. நல்லா வாய்வு பிரியும். கேஸ் ட்ரபிளாக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த குழம்பு அடிக்கடி ஒரு வாரத்தில் 2 நாளைக்கு அது வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னோட இது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வரும் நோட்டிஃபிகேஷனாக. நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேங்க. சுவரொட்டி, ஈரல் கூட்டு, டீ கடை அப்பம் நிறையா போட்டிருக்கேன். நீங்கள் போய் உள்ளே போய் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. எனக்கு நிறையா ஆதரவு தாங்க. இந்த குழம்பு ஒன்று இருந்தால் போதுங்க. அது 5 நாளைக்குனாலும் கெடாது. லைட்டாக சுண்ட வச்சு சுண்ட வச்சு வச்சா மட்டும் போதும். ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி மட்டும் சூடு பண்ணிட்டா போதும். பேச்சுலர் பசங்களுக்கெலாம் இது செஞ்சு கொடுத்து விட்டுட்டோம்னா அப்படியே இருக்கும். அவங்க ஊருக்கு போகிற வரைக்கும் தாங்கும் நல்லா. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. மனம் சூப்பராக இருக்குங்க குழம்புக்கு. Thank you, bye.